நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
கோயம்புத்தூரில் உங்கள் மேஃப்ளவர் வெங்கடாஜல ஐயா, அவங்க they were together for ninety five years. ஐயா இருந்தாங்க, ஆயா நைன்ட்டி டூ இருந்தாங்க. They live together for seventy years. ஐயா ஐயாவுக்கு ஜாதகத்துக்காக சொல்ல வரேன், ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தமே கிடையாது. பட் ஐயா சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் நாங்கள் எங்கள் ஜாதகம் பொருத்தம் ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன், பொருந்தவே இல்லைனாங்க. பட் நாங்கள் ஹாப்பியாக தான் இருந்தோம், என்னோடய த்ரீ சில்ட்ரனும் ஹாப்பியாக தான் இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க. இது நான் எல்லோரும் அந்த ஆட்சி வந்து சொன்ன போது எனக்கும் இது சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்காக thank you one and all, thank you.
காடு வெட்டி நாடாக்கி கள்ளரெல்லாம் உள்ளமர்த்தி நாடு வெத்து வராக ராசமுடி அம்மாங்க வெற்றி வெற்று வாராக வீரமுடி அம்மாங்க.
அம்மா வந்து டெய்லி பொண்ணுகிட்ட ஃபோன் பேசாதீங்க. அது வந்து நீ என்ன சமைச்ச, என்ன பண்ணுன, ஏது பண்ண, இப்படியே. ஏன்னா இப்போ ஃபோனும் அன்லிமிட்டடாக வந்துருச்சு, வேறு வேலையே கிடையாது, இதையே பேசுகிறீங்க. தயவு செய்து அம்மா அப்பா வந்து இப்போ பொம்பளை பிள்ளைங்கிட்ட டெய்லி ஃபோன் பேசாதீங்க. அவங்கள்ட்ட வந்து நீ வீட்டுக்கு வந்து, எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்தால் என்னால் சோறு தான் போட முடியும், வாழ்க்கை கொடுக்க முடியாதுன்னு.
நம்மளுடைய அந்த காலத்து வீடுகளும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு வளவில் முன்ன பக்கம் பிரிச்சிருந்தாங்கன்னா தம்பிக்கு வந்து இடது பக்கம் பிரிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு ரூமும் அறையும் வந்து ஒரே வரிசையிலலாம் இருக்காது. அதே மாதிரி நம்ம அந்த வீட்டை விற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கூட நம்ம வளவுக்குள்ளே யார்கிட்டயா தான் விற்க முடியுமே தவிர வேறு ஆட்களுக்கு நம்மளால் அந்த வீட்டை விற்க முடியாது.
நமது Chettinad பாரம்பரியப்படி Chettinad மசாலா என்ற பெயரில் இட்லி பொடி, சாம்பார் தூள், ரசப்பொடி, இன்றைய உலகத்துக்குள்ள கறி மசாலா அனைத்தும் திருப்பூரிலிருந்து தயார் பண்ணி உலகமெங்கும் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் வாங்கி பயனடையுங்கள்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
அடுத்ததாக இன்று இவ்விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்த மண்டபத்தை நமக்கு தந்து உதவிய திரு மீனாட்சி சுந்தரம் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திருப்பூர் நகரத்தார் மகளிர் மன்றத்தின் சார்பாக அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க திருப்பூர் நகரத்தார் சங்கத்தின் சங்கம் அறக்கட்டளையின் தலைவர், மேனாள் தலைவர் திரு உமா சிதம்பரம் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு சிதம்பரம் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாங்கள் எப்போவுமே ஆச்சி அண்ணனையும் பிரிச்சே பார்க்கறது இல்ல, எப்போவுமே ரெண்டு பேரையும் ஒரே பேர் சொல்லி கூப்பிட்டு பழகிட்டோம்.
சிவனும் சக்தியும் மாதிரி ஆச்சி அண்ணனும் எப்பயுமே இணைஞ்சே தான் இருப்பாங்க.
திரு மீனாட்சி சுந்தரம் அண்ணன் அவர்களின் துணைவியார் திருமதி ராஜி மீனாட்சி சுந்தரம் ஆச்சி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார் திருப்பூர் நகரத்தார் மகளிர் மன்றத்தின் மேனாள் செயலாளர் திருமதி உமா சிதம்பரம் ஆச்சி அவர்கள். ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாம். ஏன்னா இவங்க இவங்க ரெண்டு பேரும் நமக்கு செஞ்ச உதவிகள் ஏராளம்.
எங்களுக்கு எப்போவுமே தியாகராஜன் இருக்கும்போதுமே எங்களுக்கு பயங்கரமாக நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க, எல்லா விதத்துலையும் எங்களை கைட் பண்ணுவாங்க. அப்போவும் இப்போ அவங்களோட நினைவு நாளன்னைக்கு இது அமைஞ்சிருக்கிறது எங்களுக்கு பெரிய ரொம்ப எங்களோட இதுன்னு நான் நினைக்கிறேன், நான் கிஃப்ட்னு நினைக்கிறேன். Thanks எல்லாரும்.
எல்லோருக்கும் வணக்கம். ஒரு எங்களுக்கும் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாரையும் இங்கே வர வச்சு ஒரு கேதரிங் வர்றது எங்களுக்கு ஒரு பெருமை, சந்தோஷம். அப்புறம் ரெண்டாவது சங்கர்லிங்க அண்ணன் சொன்ன மாதிரி எங்கள் ஆயா ஐயா இதெல்லாம் எங்களுக்கு கைட் பண்ணது கோயம்புத்தூரில் அவங்க மேஃப்ளார் வெங்கடாஜல ஐயா, அவங்க they were together for ninety five years. ஐயா இருந்தாங்க, ஆயா நைன்ட்டி டூ இருந்தாங்க. They live together for seventy years. ஐயா ஐயாவுக்கு ஜாதகத்துக்காக சொல்ல வரேன், ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தமே கிடையாது. பட் ஐயா சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் நாங்கள் எங்கள் ஜாதகம் பொருத்தம் ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன், பொருந்தவே இல்லைனாங்க. பட் நாங்கள் ஹாப்பியாக தான் இருந்தோம், என்னோடய த்ரீ சில்ட்ரனும் ஹாப்பியாக தான் இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க. இது நான் எல்லோரும் அந்த ஆட்சி வந்து சொன்ன போது எனக்கும் இது சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்காக thank you one and all, thank you.
மற்ற சங்கங்களிலும் வந்திருக்கும் மகளிர் வேறு யாராவது கருத்து சொல்லணும்னு இப்போ புதுக்கோட்டையிலேருந்து ஒருத்தன் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வேறு ஊர் சங்கங்கள்லேருந்து வந்திருக்க ஆட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணணும்னா ரெண்டு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
அன்னை தமிழ் மொழிக்கு அடியேனின் வணக்கங்கள். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமராக்குழல் என்றார் வள்ளுவர். அந்தவித ஆசியுமே எந்தனுக்கு கிடைத்ததனால் இந்த வகை பெருமையினை இவ்வகையில் கிட்டியுள்ளேன். என் பெற்றோரை வணங்குகின்றேன், பெருமிதம் அடைகின்றேன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்றார் மீசைக்கவி. அன்று அவன் கண்ட கனவுகள் அத்தனையும் நனவுகளாக ஆகி வரும் காலகட்டத்தை பெண்கள் இல்லாத துறையே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு உயர்ந்துள்ள இந்த நிலையில் நம் சமூகத்திலும் பெண்களுக்கு என ஒரு தனி அங்கம் எங்கே நம் சமூகத்தில் பெருமை கொள்வோம், கரவொலி தருவோம். என்னுடைய பெயர் வள்ளியம்மை சுப்பிரமணியன், முன்னாள் தலைவர் நகரத்தார் மகளிர் சங்கம், அசிஸ்டன்ட் கவர்னர் ரோட்டரி மாவட்டம் மூவாயிரம். இத்தனையும் இருக்க நான் எண்ணற்ற சங்கங்களுக்கு அப்படியே பயணம் செய்து கொண்டுள்ளேன். எத்தனையோ இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கண்ட சங்கங்களை நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் ப்ராமிஸாக சொல்கிறேன், இந்த சங்கத்தில் தான், திருப்பூரில் தான், அதாவது தலைவர், செயலாளர், பொருளாளர் மூணு பேரையுமே ஒருங்கிணைந்து வாழ்த்திய சங்கம், கௌரவித்த சங்கம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பிறந்த, அதாவது நீங்கள் சொந்த ஊர் கேட்டீங்க, பிற பிறந்த ஊர் காரைக்குடி, புகுந்த ஊர் தேனிப்பட்டி.
தம்பு சொன்ன மாதிரி அவங்க ஆயா ஐயாவுக்கு வந்து லோட்டஸ் வெங்கடாச்சலம் செட்டியார் வள்ளியாச்சின்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் we used to call her as a கல்யாண வள்ளியாச்சி. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான திருமணங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கும் என் மனைவிக்கு திருமணம் செஞ்சது பேரடைஸ் நெட்டிங் திரு தியாகராஜன் அண்ணனும் பிரேமாச்சி தான். நாங்கள் எங்களுக்கு ஜாதகம் பார்க்கலைங்க. எனக்கு almost I got my son and daughter. அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு. என் பையனுக்கு குழந்தை பிறந்துருச்சு. ஜாதகம் பார்க்காம தான் கல்யாணம் பண்ணோம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு அஞ்சில் கேது. எல்லாரும் என்ன சொன்னாங்க, குழந்தை டிலே ஆகுனாங்க. But I got my boy before my wedding day. என்னோட சன்னுக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சில் கேது. அவனுக்கும் இருபத்தொம்போது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கல்யாணம், இருபத்தி மூணு பதினாறு August he got her got his girl. So அதனால இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் don't believe. லேசாக பாருங்கள், பேர் பொறுத்த நட்சத்திரம் பார்த்தா போயிட்டே இருங்க. This my sincere advice and நான் எக்ஸ்பீரியன்ஸ்டு, அதனால சொல்கிறேன். நன்றி.
அடுத்ததாக திருச்சி நகரத்தார் சங்கத்திலிருந்து திருமதி விசாலாட்சி ஆச்சி அவர்களை அழைக்கின்றோம். ஆச்சி வந்து நல்லா தாலாட்டு பாடுவாங்க.
அவையோர் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என் பேர் விசாலாட்சி பழனியப்பன். நான் பிறந்தது அரண்மனை சிறுவயல், நான் வாழ்க்கைப்பட்டது ஆறாவயல் என்ற சண்முகநாதபுரம். நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த கல்யாணம் பேசுகிறத ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்கேன். நிறைய கல்யாணங்கள் முடிச்சிருக்கேன். எல்லாருக்குமே நல்லா குழந்தை பிறந்து எல்லாம் நல்லா இருக்காங்க. ஒரே ஒரு கல்யாணம் மட்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அது இப்போ டைவர்ஸ் ஆயிடுச்சு. அண்ணன் சொன்ன மாதிரி தான் ஜாதகத்தை பார்த்து தான் நிறைய கல்யாணங்கள் நம்ம சமூகத்தில் ரொம்ப, அதாவது நடக்குமா நடக்காதான்னு எல்லா பேரண்ட்ஸும் இந்த எக்ஸாம் எழுதிட்டு பிள்ளைங்க ரிசல்ட்டு காத்துட்ருப்பாங்க பாருங்கள். அது மாதிரி ஒவ்வொரு பெற்றோரும் ஜாதகத்தையும் அதையும் கொடுத்துட்டு பொண்ணு வீடு என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு நாலு மாப்பிள்ளை தாக்கல் வருது அப்படின்னா நாலு நாளைக்கு ஒரு தடவை தான் ஒரு பொண்ணு தாக்கல் வருது. என்ன மாதிரி நிறைய பேர் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களாம் ரொம்ப நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்போம். என்கிட்ட இந்த ஜாதகம் இருக்குது, இந்த பொண்ணு இருந்தால் சொல்லுங்கெல்லாம் பேசிப்போம். அப்போ நாங்களாக பேசிப்போம், அது எப்படி மேட்ச் பண்ணனே புரியலையே, ஏதாவது ஒரு கல்யாணத்தை முடிக்கணுமேன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் நாங்கள். ஆனால் அதை நம்ம பொண்ணை மட்டும் மட்டும் குறை சொல்ல முடியாது, மாப்பிள்ளை மட்டும் குறை சொல்ல முடியாது. மாப்பிள்ளை வீடு இருபத்தஞ்சி வயசுல பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் அது எப்படி சொல்கிறது, பேக்ரவுண்ட் எங்களுக்கு நல்லா இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பொண்ணு வந்தால் பரவாயில்ல, அதனால வெயிட் பண்ணுறோன்ட்டு முதல்ல ஒரு இருபது லட்சம் நாலு நகை கேட்குறாங்க. அப்புறம் ரெண்டு வயசு ஏறினோடனே ஒரு பரவாயில்ல ரெண்டு நகையும் ஒரு அஞ்சு லட்சம் வந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. பையனுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு. அதே அம்மா அப்பா என்கிட்ட என்ன சொல்கிறாங்க, ஆச்சு எங்களுக்கு வந்து ஜாதகம் பிறந்துனா போகிறோம், தொகை பகையெல்லாம் இல்லை, நாங்களே நகையை போட்டு செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது அந்த பையன் இருபத்தஞ்சி வயசாக இருக்கும்பொழுதே அந்த அம்மா அப்பா அதை அந்த மாதிரி முடிவு பண்ணியிருந்திருக்கலாம். அந்த பையனும் வாழ வேண்டிய வயசில் என்ஜாய் பண்ணியிருப்பான் வாழ்க்கையை.
இப்போ அவனுக்கு என்னாச்சு, தலையில் முடி இல்லை. அது சிலருக்கு பரம்பரை அது வழக்கத்திலேன்னு சொல்லுவாங்க. அதுக்காக சில பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா பையங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. அதாவது அண்ணன் சொன்ன மாதிரி புற அழகை பார்க்காதீங்க, மனசை பாருங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் இந்த இடத்துல வைக்கிறேன். நிறைய பேரண்ட்ஸ் பேசுகிறாங்க, ஆனால் நெருங்கி வந்து முடிக்க மாட்டேங்கிறாங்க. நான் வந்து ஒரே அப்பாவுக்கு நாலு அஞ்சு ஜாதகம் கொடுத்துருக்கேன் அடுத்தடுத்த நாளில். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்க பதில் சொல்லலை. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுதான் என்னோட அந்த கல்யாணத்தை பற்றி சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். யார் வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்கிட்ட நிறைய, அதாவது அமெரிக்கா நகரத்தார் சங்கத்துலேருந்து ஒரு அந்த பேண்டமிக் சமயத்தில் ஒரு இது வச்சாங்க, ஒரு கான்ஃபரன்ஸ் கால் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் நான் நிறைய பேசும்பொழுது அதை வச்சு நிறைய பேர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனால் அவங்க கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை, நாங்கள் அமெரிக்காவில் நிறைய பையங்க நாங்கள் வச்சுருக்கோம், நீங்கள் ஏன் அந்த கல்யாணத்தை முடிச்சு விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அமெரிக்கா பையனாலே பயப்படுறாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த ஊரில் இருந்தால் நம்ம விசாரிச்சுக்கலாம், ஐத்தை விட அம்மாவோட இருப்பாங்க, நம்ம கேட்டு இவங்க எப்படி என்னன்னு கே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அமெரிக்காவில் இருக்க பையனுங்கும் பொழுது அம்மா அப்பா ரொம்ப பயப்படுறாங்க. இந்தியாவில் இருக்க மாப்பிள்ளைக்கே நம்ம கட்டி கொடுத்து பிள்ளைகள் வந்து ஃபோன் பண்ணாலே பயமாக இருக்குங்கிறாங்க. கல்யாணம் ஆகி நாலு நாள் ஆயிடுச்சு, அஞ்சு நாள் ஆயிடுச்சுனாலே பிள்ளைங்க மகனோ மகளோ ஃபோன் பண்ணால் பயமாக இருக்குது அட்டன் பண்ணுறதுக்கு, என்ன சொல்லுவாங்களோ அந்த பிள்ளைங்க அப்படின்னு அம்மா அப்பா கவலைப்படுற நிலமையில இப்போ நம்ம இருக்கோம், நம்ம நகரத்தார் சமூகம். அதனால இனிமேல் இப்போ இன்னொன்று நான் யார் அதை சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒரு ஐடி கம்பெனிலுமே சம்பளம் வாங்கி இருக்க முடியாது. நம்மளுடைய குலத்தொழில் வந்து வணி வாணிபம் தான். நகரத்தார் வந்து முதல்ல உப்பு விற்றாங்கன்னு சொல்லுவாங்க, அப்புறம் நவரத்னங்களை விற்றாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேப்பர் ஸ்டோர் வச்சுருக்காங்க, ஜவுளி ஸ்டோர் வச்சுருக்காங்க, நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படிப்பட்ட பிள்ளைங்களை நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, ஏன் நம்ம மாப்பிள்ளையாக கூட்டக்கூடாதுன்னு இந்த அம்மா அப்பா யோசிக்கணும் பொண்ணை பெற்றவங்க. அது மாதிரி பையங்களும் கல்யாணம் தர பொண்ணை தன் மனைவியாக நம்மளுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்க அம்மா வீட்டில் இருந்துட்டு நம்ம அம்மா பேச்சை கேட்கறதுக்கு தான் கேட்கணும். எல்லாத்துக்கும் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த பொண்ணை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு இருக்க பசங்களும் வந்து யோசிக்கணும். அதனால் இனிமேல் கல்யாணம் பண்ணுற ப பொண்ணோட அம்மா அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு முடிச்சுக்கோங்க. பொண்ணுங்களும் வந்து ரொம்ப கழிக்காதீங்க. பையன் வந்து அழகாக இருக்கதான் இன்னும் நினைக்காதீங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு தான் அந்த முடியலாம். ஒரு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு முடி கொட்டினா என்ன பண்ணுவீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் முடி கொட்டினா என்ன பண்ண போகிறோம் அப்படி நினச்சிக்கோங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ரொம்ப நன்றி.
ஆச்சி, நேயர் விருப்பம் ஒரு சில வரிகள் தாலாட்டு பாடல் பாடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தாலாட்டு அப்படின்னாலே இப்போ சொன்ன மாதிரி ஆயா வீட்டு தாலாட்டை பாடினா தான் அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். தன்னுடைய அம்மா வீட்டை பற்றி பாடும் பொழுது அவங்களுடைய சந்தோஷம் இருக்கே, தன்னுடைய மாமியார் வீட்டில் தன்னுடைய அம்மாவுடைய பெருமையை நிலைநாட்டணும் அப்படின்ட்டு அந்த வளவில் வந்து உத்தரத்தில் தொட்டியை கட்டி பிள்ளைய அப்படி இழுத்து ஆட்டுவாங்க பாருங்க. ஆராரோ ஆரீரரோ என் கண்ணே நீ ஆராரோ ஆரீரரோ, காடு வெட்டி நாடாக்கி கள்ளரெல்லாம் உள்ளமர்த்தி நாடு வெத்து வாராக ராசமுடி அம்மாங்க, வெற்றி வெற்று வாராக வீரமுடி அம்மாங்க, காட்சி பெற்று வாராக கருணரோட அம்மாங்க, அம்மாங்க அம்மாங்க அஞ்சு பேரம்மாங்க. இது எதுக்குன்னா என் கூட பிறந்தவங்க அஞ்சு அண்ணன் தம்பி. நான் என் பிள்ளைகள் பாடுவோம், நான் அப்படி தான் பாடினேன். அதை பார்த்துட்டு எங்கள் அப் எங்கள் ஐயா எங்கள் அப்பாவுக்கு ஐத்த ஆத்தி எங்கள் அண்ணன் பேத்தி என்ன அழகாக பாடுறா பாட்டு அப்படின்னாங்க. பொதுவாக அது எப்படி பாடுவாங்கன்னா, அம்மாங்க அம்மாங்க ஆயிரம் பேர் அம்மாங்க தான் நம்முடைய பங்காளிகள், ஆத்தா வீட்டு பங்காளி ஒரு ஆம்பளைங்க பூரா அவங்க அம்மாங்க தான் பிள்ளைகளுக்கு. அதை வச்சு ஆயிரம் பேர் அம்மாங்கன்னு பாடுவாங்க. அம்மாங்க அம்மாங்க அஞ்சு பேர் அம்மாங்க, அம்மாங்களெல்லையிலே என்ன வச்சா தோப்பாகும், வாழை பயிராகும் வச்சதெல்லாம் தோப்பாகும், தென்னை பயிராகும் சேர்த்ததெல்லாம் தோப்பாகும், இஞ்சி பயிராகும் எலுமிச்சை தோப்பாகும், ஜாதிக்காய் காய்க்கும் தாய்மாமரெல்லையிலே மாசக்காய் காய்க்கும் மகராசரெல்லையிலே, கற்பகமும் தேடி கனிந்து வரும்போது உன்னறிய அம்மான்மார் என்ன கொண்டு வந்தாக, கொத்து விடா நெத்தும் கோது வடமாங்கனியும் பருவ சுளையும் பக்குவத்து மாங்கனியும் அக்கறை சக்கரையும் அதிமதுர தென்னை வெட்டும் ஏலங்கிராம்பும் இளங்கொடிக்கால் வெற்றிலையும் ஜாதி களிப்பாக்கும்
சங்கு வெள்ளை சுண்ணாம்பும் அத்தனையும் கொண்டு அறிய வந்தார் அம்மான்மார். பழவர்க்கம் கொண்டு பார்க்க வந்தார் தாய்மாமர். கனிவர்க்கம் கொண்டு காண வந்தார் தாய்மாமர். போட்டு விளையாட பொன்னால பூப்பந்து வச்சு விளையாட வயிரத்தால் சிண்டுமணி கொண்டு வந்து தந்தார்கள் கோதை கிளி அம்மாங்க. வாங்கி வந்து தந்தாக வரிசையுள்ள அம்மாங்க. முடிச்சிடறேன். அத்தை மடி மேலே அம்மா இங்க தோள் மேலே, மாமி மடி மேலே மாமாக்கள் தோள் மேலே, பாட்டி மடி மேலே பாட்டையா தோள் மேலே வச்சு விளையாடும் ரத்தினமே கண்ணுறங்கு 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 காண மயிலுறங்கு, பொன்னே உறங்கு பூமரத்து வண்டுறங்கு, குயிலே உறங்கு எங்கள் குஞ்சரமே கண்டூங்கு, மயிலே உறங்கு எங்கள் மரகதமே கண்டூங்கு. Thank you.
அழகாய் தாலாட்டு பாடிய ஆச்சி அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றிகள்.
இல்லை, ஆக்சுவலாக இன்றைக்கி எல்லாருமே ஜாதகத்தை பற்றி நிறைய பேசுனீங்க, அதனால் அது சொல்லலான்ட்டு இந்த கருத்துக்காக வந்தேன். நம்ம புதுக்கோட்டையில் ஆத்தியப்பச்சி மாநாடு நடந்துச்சு ஜே ஜே காலேஜில். நம்ம திருப்பூர் சினிமா தியாகராஜன் தலைமையில் அவர் தான் டைரக்ட் பண்ணாங்க. சோனா மக மீனான் ட்ராமா, அது எல்லாரும் பார்த்துட்டு யூடியூப்ல இன்னுமே இருக்குது. அதில் மெயின் கான்செப்டே ஜாதகம் பார்க்க வேண்டாம். அதுமாரி அதில் நம்ம சிதம்பரம் தான் நம்ம பொண்ணா கூட நடிச்சிருப்பாங்க. உமாச்சி வந்து எனக்கு ஆத்தா நான் மகன், அதுமாரி நாங்கள்லாம் தான் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அது அண்ணன் தியாகராஜன் இங்கே தான் இருக்கிறாங்க. இது அன்னைக்கே வந்து அவங்க இதை பற்றி ஒரு கருத்தாக தெரியணுங்கிறதுக்காக ட்ராமா பண்ணோங்கிற ஒரு தகவல் சொல்கிறதுக்காக தான் வந்தேன். நன்றி.
அடுத்ததாக சேலம் நகரத்தார் மகளிர் சங்கத்திலிருந்து திருமதி சித்ரா பஞ்சு ஆச்சி சில கருத்துக்களை தெரியப்படுத்த விரும்புகிறார்.
ராஜகணபதியை வணங்கி இங்கு கூடியிருக்கும் ஆட்சிமார்கள் செட்டியார்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நான் சித்ரா பஞ்சு, பிறந்தது புகுந்தது இரண்டுமே தேவகோட்டை. என்னுடைய தகப்பனார் வந்து ஆட்சி வந்தாச்சுலாம் தலையங்கம் பார்த்துருப்பீங்க, தேவனாவே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து முழு பெயர் வந்து தேவனா வேங்கடாசலன். அவங்க அதை சுருக்கி தேவகோட்டை நாவனா வெங்கடாச்சலம்ங்கிறத சுருக்கி அப்படி வச்சுருக்காங்க. அவங்க ஆட்சி வந்தாச்சுல தலையங்கம் எழுதுவாங்க, நிறைய மேடைகளில் பேசியிருக்காங்க. அவங்களுடைய நான் பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். திருப்பூர் மகளிர் மன்றத்துக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். ரொம்ப அருமையாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எங்கள் எல்லாரையும் அழைச்சி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. வந்த ஒவ்வொரு விருந்தினருக்கும் ஒரு தனியான ஒருத்தர் அனுப்பிச்சு அவங்க எங்களை கூட்டிகிட்டு போய் மாலை உணவும் காஃபியும் வாங்கி கொடுத்து திருப்பி கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. அவங்களுக்கு என்னுடைய ம மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மலர்விழி பழனியப்பன் அவங்க பேசும்போது சுற்றமும் நட்புல வந்து இன்றைக்கி உங்கள் பிர பிரதரோடையோ அச்சையோ தங்கச்சியாட்டையோ பேசுனா இன்றைக்கே போய் பேசுங்க, விட்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அது சம்மந்தமாக தான் நான் ஒரே கருத்து, என்னோட கருத்து, நம்ம நகரத்தார் அவங்க வந்து நம்மளுடைய பழக்க வழக்கம் பூரா சொல்லிட்டாங்க. திருமண சடங்குகள் வந்து எப்படி வந்து விடாமல் இருக்கணுங்கிறத சொல்லிட்டாங்க. நம்மளுடைய அந்த காலத்து வீடுகளும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு வளவுல முன்ன பக்கம் பிரிச்சிருந்தாங்கன்னா தம்பிக்கு வந்து இடது பக்கம் பிரிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு ரூமும் அறையும் வந்து ஒரே வரிசையிலலாம் இருக்காது. அதே மாதிரி நம்ம அந்த வீட்டை விற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கூட நம்ம வளவுக்குள்ளே யார்கிட்டயா தான் விற்க முடியுமே தவிர வேறு ஆட்களுக்கு நம்மளால் அந்த வீட்டை விற்க முடியாது. அதே மாதிரி அந்த காலத்தில் கல்யாண மண்டபம்லாம் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் திருமணம் வந்துச்சுன்னா யார் வீட்டில் திருமணம் வருதோ, சண்டைக்கு காரணம் யாராக வேணால் இருக்கட்டும், ஆனால் அண்ணே நம்ம வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கு, நீங்கள் வந்து சிறப்பாக நடத்திடணும், நம்ம வீட்டில் தான் நம்ம நடத்தணும் அப்படின்னு அந்த விட்டு கொடுத்தல் வந்து உடனடியாக நடக்கிறதுக்கு இது ஒரு காரணமாகவும் இருந்துச்சு. அப்படி விட்டு கொடுத்து வாழ்ந்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அவன் அவன் சண்டையா, அவன் பேசலையா, சரி அப்போனா அவர் நம்ம பெரியச்சி மையம் இருக்கேன் அவங்கள கூப்பிட்டோம்னா அவங்க வந்து மாமா பட்டு கட்டிக்கிட்டுருவாங்க, அவங்க இல்லையா அப்பச்சி நானே கட்டிக்கிறேன், அப்படி நம்ம இந்த காலத்தில் பண்ணுறோம். அப்படி இல்லாமல் மலர்விழி சொன்ன மாதிரி நம்ம விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நம்ம சமூகம் என்றைக்கும் கெட்டு போகாது. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளுடைய பழக்க வழக்க நம்மளுடைய பழக்க வழக்கம் எல்லாமே அறிவியல் சார்ந்ததாகவும் ரொம்ப ஆன்மீகமாகவும் இதாகவும் தான் இருக்குது. அந்த பழக்க வழக்கங்களை நம்முடைய பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்து சொல்லி கொடுத்தோன்னா சும்மா நீ செய்யுமா செய்யுமானா எந்த பிள்ளையும் செய்யாது. நம்ம முதல்ல பெற்றோர் முதல்ல அதை செய்தோம்னா தான் பிள்ளைங்க செய்யும். அப்படி அந்த பிள்ளைகளுக்கு அந்த பழக்க வழக்கங்களை நம்ம பழக்கி கொடுத்து வாழ்ந்தோம்னாலே நம்ம சமூகத்தில் எந்த வித டைவோர்ஸும் வராது அப்படிங்கிறதையும் நான் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஆச்சி. நிறைவாக சில கருத்துக்களை தெரிவிக்க மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்திலிருந்து திருமதி முத்துக்கருப்பை ஆச்சி அவர்களை அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் முத்துக்கருப்பி. நான் பிறந்தது குருவிக்கொண்டாம்பட்டி, கல்யாணம் பண்ணது கீழச்சொல்பட்டி அழகாபுரி. அதாவது இப்போ பிள்ளைங்களுக்கு டைவர்ஸ் காரணமே வந்து நம்ம கூட்டு குடும்பத்தில் வளர்த்தோம்னா பிள்ளைங்க நல்ல பொறுமையாக இருப்பாங்க. அதுக்கு என் பிள்ளைங்களே உதாரணம். ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மா இல்லாமல் எங்களை வச்சுருந்தாங்க. அப்படி ஒவ்வொரு லீவுக்கும் எல்லா தங்கச்சி தம்பி எல்லாரோட பிள்ளைங்களும் வந்து நல்லா ஜாயிண்டாக இருந்தபோது இப்போ எங்கள் குடும்பத்தில் அந்த பிரச்சனையே கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அம்மா வந்து டெய்லி பொண்ணுக்கிட்ட ஃபோன் பேசாதீங்க. அது வந்து நீ என்ன சமைச்ச, என்ன பண்ணுன, ஏது பண்ண, இப்படியே. ஏன்னா இப்போ ஃபோனும் அன்லிமிட்டடாக வந்துருச்சு, வேறு வேலையே கிடையாது, இதையே பேசுகிறீங்க. தயவு செய்து அம்மா அப்பா வந்து இப்போ பொம்பளை பிள்ளைங்கிட்ட டெய்லி ஃபோன் பேசாதீங்க. அவங்கள்ட்ட வந்து நீ வீட்டுக்கு வந்து, எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்தால் என்னால் சோறு தான் போட முடியும், வாழ்க்கை கொடுக்க முடியாதுன்னு. உண்மையிலேயே அந்த வார்த்தை எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லா எனக்கு தங்கச்சி நாலு தம்பி, இப்போ நாங்கள் எங்கள் அப்பா இறந்து ரெண்டு வருஷம்தான் ஆகுது. ஆனால் இன்றைக்கும் நாங்கள் அதே உறவோடு நல்லா இருக்கோம். அதனால் தயவு செய்து யாருமே பிள்ளைங்களை வீட்டுக்கு வர்றதுக்கு அனுமதிக்காதீங்க. அனுமதிச்சா தானே வீட்டுக்கு வர்றாங்க, டைவர்ஸ் வரையும் வருது. அதனால் தயவு செய்து இதை என்னோட இதுவாக வச்சுக்கிறேன்.
நன்றி உரை நவழ திருப்பூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தின் பொரு செயலாளர் திருமதி ராம உமையாள் ராமநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எண்ணியது போலவே செந்தில் ஆண்டவன் துணையோடு சிறப்பாய் நடைபெற்றது இவ்வெள்ளி விழா. ஊர்கூடி தேர் இழுத்தல் ஒருபோதும் குறைவில்லை, ஊர்கூடி தேர் இழுத்தால் ஒருபோதும் குறைவில்லை என்பதற்கிணங்க இவ்விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற உறுதுணையாயிருந்து உங்கள் அனைவருக்கும் எங்கள் மகளிர் மன்றத்தின் சார்பாக நன்றிகள் பல. இன்று காலை நிகழ்வில் பங்கு கொண்டு நமது சிறப்பு விருந்தினர்கள் டாக்டர் திருமதி ரம்யா ராமநாதன் அவர்களுக்கும் திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு நாகராஜன் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியுரையை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த அழகான மாலை வேளையிலே சிறப்பாய் சிறப்புரையாற்றிய திருமதி மலர்வெளி பழனியப்பன் அவர்களுக்கும் நம் மீது கொண்ட மாறா அன்பினால் இங்கு வருகை தந்துள்ள தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சேலம், திருச்சி மற்றும் மதுரை நகரத்தார் மகளிர் மன்ற நிர்வாகிகளுக்கும் எங்களின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இந்த அருமையான இடத்தினை நமக்கு அளித்த திருமதி பிரேமா தியாகராஜன் ஆட்சி அவர்களுக்கும் திரு தம்பு மீனாட்சி சுந்தரம் அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் அன்பு நிறை நன்றிகள். எங்களோடு என்றும் துணை நிற்கும் திருப்பூர் நகரத்தார் சங்கம் மற்றும் இளைஞர் சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் இவ்விழா இனிதே நடைபெற அயராது உழைத்த நமது சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் நமது சங்கத்தின் தோற்றம் பற்றிய செயல்பாடுகள் பற்றிய பல அரிய செய்திகளையும் நம்மிடையே பகிர்ந்து கொண்ட திருமதி உமா சிதம்பரம் ஆச்சி அவர்களுக்கும் எங்களை வழிநடத்திய மூத்த உறுப்பினர்களுக்கும் காலை முதல் இவ்வேளை வரை தொடர்ந்து ஊக்கமளித்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் மகளிர் மன்ற சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு சிறப்பான நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.